ஆசிரியர் வணக்கம். பேராசிரியர் முத்தமிழ்ச்செல்வன், திருச்சி CARE Academy இயக்குனர். P G T R B தேர்வு வரும் அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி நடத்தப்பட இருக்கிறது. இதுக்கிடையில நீதிமன்றத்தினுடைய அந்த வழக்குகள் படி ஒருவேளை தேர்வு தேதி தள்ளி வைக்கப்படுமா என்கின்ற எதிர்பார்ப்பு பெரும்பாலான ஆசிரியர் மத்தியில் இருக்கு. T R B அதற்கான அனௌன்ஸ்மெண்ட் எதுவும் வெளியிடாத கூட ஒரு தேர்வுக்கு தயாராக இந்த ஆசிரியர் மத்தியில தேர்வை தள்ளி வச்சா கொஞ்சம் நல்லா இருக்குமேங்கிற ஒரு ஒரு ஃபீல் இருந்துட்டு இருந்துச்சு. பட்டு இன்னைக்கு நம்ம கிடைச்ச சில தகவல் என்ன கிடைச்சிருக்குன்னா, அதாவது டிஆர்பியோட ஒரு ஒரு லேட்டஸ்ட் அனௌன்ஸ்மெண்ட் ஒன்று, வேற ஒரு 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 நபருக்கு கொடுக்கப்பட்ட ஒரு ஒரு தகவல். அதன்படி ஸ்டாண்டர்ட் ஆப்ரேஷனல் ப்ரொசீஜர் எஸ்ஓபி படி நமக்கு வந்து T R B தேர்வு தேதியில எந்த மாற்றம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. குறிப்பா ஸோ இப்போ நான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ண பாருங்க. இதுல ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி அன்னைக்கு சிஎம் செல்லுக்கு ஒரு லெட்டர் கொடுத்துருக்காரு, எக்ஸாமினேஷன் போஸ்ட்பான் பண்ணி வைங்க அப்படின்னு. அவருக்கு பதில் கொடுக்கறதுக்காக இந்த அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதுல என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஆசிரியர் தேர்வு வாரிய ஸ்டாண்டர்ட் ஆபரேஷனல் ப்ரொசீஜர் எஸ்ஓபி அறிவிக்கையின்படி தேர்வு அறிவிக்கப்பட்ட நாட்களிலிருந்து அறுபது நாட்களுக்கு இடைவெளி தேர்வு தேர்வு வந்து அறுபது நாட்கள் இடைவெளி இருக்க வேண்டும். இருப்பினும் பணி நாடுகளின் நலன் கருதி தொண்ணூறு நாட்களுக்கு மேல் இந்த தேர்வு கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. எனவே ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வெளியிடப்பட்ட பத்திரிகை செய்தியில் தெரிவித்துள்ளவாறு பனிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேர்வு நடைபெறும் என மனுதாரருக்கு தெரிவிக்கப்படுகிறது. இது ஒரு ஒரு பர்டிகுலர் பர்சனுக்கு அவங்க கொடுத்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட். சரி, எந்த தேதியில கொடுத்துருக்காங்க அப்படின்னா இருபத்தி அஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஸோ இப்போ லேட்டஸ்டா நாலு நாளைக்கு முன்னாடி இந்த பதில் கொடுத்துருக்காங்க. So now we come to one conclusion. So T R B is clearly state the examination date is on date. அதனால படிக்கிறவங்க வந்து டைலமால படிக்க வேண்டிய அவசியம் இல்லை, முழு வீச்சா படிக்கலாம். ஸோ நான் நமக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தேர்வு நடத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல P G T R B posting போட்டாங்க. இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தைந்து, மூன்று ஆண்டு கால இடைவெளிக்கு அப்புறம் நமக்கு எக்ஸாமினேஷன் வருது. அதனால இந்த போட்டி வந்து கட்டாயமா ஒரு நல்ல கடுமையான போட்டி இருக்கும். அதனால இடைப்பட்ட இந்த எஞ்சிய நாட்கள்ல இரண்டு வார காலம் இருக்கு இல்லைங்களா, அந்த ரெண்டு வார காலத்துல உங்களுடைய படிக்கிற வேக வேக வேகத்தை அதிகப்படுத்துங்க. குறிப்பா எந்த பாடங்கள்ல, உதாரணமா பத்து பாடங்கள் இருக்கு, நூத்தி பத்து மார்க் உங்களுடைய மேஜர் சப்ஜெக்ட்ல, இந்த பத்து யூனிட்ல எந்தெந்த யூனிட் நீங்க என்ன ஸ்ட்ரென்தன் பண்ணாம இருக்கீங்கிறத அடையாளத்தை தெரிஞ்சுக்கிட்டு நீங்க வந்து ஒரு model examination one or two examination எழுதுறப்ப you may get the clarity. அப்ப பலம் எது பலவீனம் என்னன்னு உங்களுக்கு தெரியும். பலவீனமான பகுதியை கண்டறிங்க. அந்த பலவீனமான பகுதிக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுத்து தவறுகளை கலைங்க.
சைக்காலஜி போர்ஷன் லேட்டஸ்டாக மாற்றிருக்காங்க. ஸோ ஆல்மோஸ்ட் பத்து யூனிட் வந்து மாற்றிருக்காங்க. அதனால பத்து யூனிட்ல சில யூனிட்ஸ் தான் பழச கொஞ்சமாக வச்சிருக்காங்க. மீதி ஆல்மோஸ்ட் ஒரு செவன்டி பர்சன்ட் போர்ஷன் அது புது சிலபஸ். அதே போல இந்த ஜிகேயும் பத்து unit, Tamil Nadu Indian history, Tamil Nadu history, அரசியலமைப்பு கான்ஸ்டிடியூஷன், இது எல்லாமே வந்து அப்டேட்டட். பட் போட்டித் தேர்வுகளுக்கான ஒரு நியூ சிலபஸாக தான் இது இருக்கு. அதனால நூற்றி பத்து மார்க் மேஜர், முப்பது மார்க் சைக்காலஜி, பத்து மார்க் ஜிகே. ஸோ எல்லாத்துக்கும் கூடுதல் அளவுல முக்கியத்துவம் கொடுங்க. நல்லா தெரிஞ்சுக்கங்க. கடந்த ரெண்டு தேர்வுகள் வந்து ஆன்லைன் தேர்வுகள் நடந்துச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு ஆன்லைன் தேர்வு வந்துச்சு. இந்த தேர்வு வந்து ஆஃப்லைன் தேர்வா, ஓஎம்ஆர் தேர்வா இருக்கு. அதனால கட் ஆஃப் மார்க் மிக துல்லியமா இருக்கும், போட்டி கடுமையா இருக்கும். இந்த போட்டியில நீங்க ஜெயிக்கணும்னா உங்க மதிப்பெண்கள் மட்டுமே பேச வேண்டும். அதாவது உங்களுடைய உழைப்பு இனிமே உச்சம் பெறக்கூடிய நேரம். வேங்கையென காத்திருப்போர் வீறு கொண்டு எழுங்கள். சீரும் சிறுத்தையா அல்லது வீறு கொண்டு எழும் சிங்கம் என களம் காண்பீர். வேர்வை வெற்றி எழுதும் நேரம் இது. உம் வெற்றி அரியணை ஏறட்டும், உழைப்பு அங்கீகாரம் பெறட்டும். அனைத்து பிஜிடிஆர் ஆசிரியர்களுக்கும் கேர் அகாடமி இதே போல வாழ்த்துக்கள். நன்றி.